இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, இப்ப நம்ம பார்க்க போற கதையில வர்ற சம்பவங்கள் அனைத்துமே உங்க வாழ்க்கையிலேயோ அல்லது மற்றவர்கள் வாழ்க்கையிலேயோ பல அனுபவ பாடங்களாக நீங்கள் பார்த்திருக்க கூடும். இந்த கதையை கேட்கும் போது ச்சே ஆமா இல்ல, இது நம்ம வாழ்க்கையில் நடந்திருக்கே, ச்சே ஆமா இல்ல, இது அவன் வாழ்க்கையில நடந்திருக்கே அப்படின்னு கண்டிப்பா உங்களை யோசிக்க வைக்கும். சரி, கதைக்குள்ள போலாமா? மாலை 6 மணிக்கு மேல் களைத்து வீட்டுக்கு வந்த கணவன் ரமேஷிடம் அழுத்து கொண்டாள் கார்த்திகா. எங்க இந்த வீடே நமக்கு வேண்டாங்க என்றாள். ஏற்கனவே களைப்பாயிருந்த ரமேஷுக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. அங்கும் இங்கும் அலைந்து கிட்டத்தட்ட 3 மாதங்கள் கழித்து கம்பெனிக்கு அருகிலேயே வாடகைக்கு பிடித்து அப்பாடி என உட்கார்ந்த வீடு. இந்த இடத்தில் அன்றாட வேலைக்கு போவோரும் மாத சம்பளம் வாங்கும் ஊழியர்களும் இருக்கின்றார்கள். இப்பொழுதுதான் இவன் வேலை பார்க்கும் கம்பெனியில் நிரந்தர அலுவலராக சேர்க்கப்பட்டான். ஊருக்கு சென்று உறவினர் பெண்ணை மணமுடித்து இங்கு குடிவந்து ஒரு வருடம் முடிவதற்குள் இவள் இப்படி சொன்னால் யாருக்குத்தான் கோபம் வராது. இருந்தாலும் கார்த்திகா 5 மாத கர்ப்பிணியாய் இருப்பதால் கோபத்தை வெளிக்காட்டாமல் மெல்லிய சிரிப்புடன், என்னாச்சு கார்த்திகா, இப்பதானே கஷ்டப்பட்டு இந்த இடத்துல வீடு பிடிச்சு வந்து உட்கார்ந்துருக்கோம், அதுக்குள்ள இப்படி சொன்னா எப்படி என்றான் ரமேஷ். அதுக்கு இல்லைங்க, இந்த பொண்ணுங்களெல்லாம் ஒரு மாதிரி இருக்காங்க என்று அவள் சொல்லி கொண்டிருக்கும் போதே அடுத்த வார்த்தையை எடுக்கும் முன், ஏன் கார்த்திகா இப்படி சொல்ற, ஏன் அனாவசியமா அவங்கள குறை சொல்ற என்றான். ஐயோ, நான் அதை சொல்ல வரலைங்க. ஒவ்வொருத்தரும் நேர்ல பார்த்தா நல்லா பேசிக்கிறாங்க, ஆனா அந்த பக்கம் நகர்ந்துகிட்டா பொம்பளைங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் புரணி பேசிக்கிட்டே இருக்காங்க என்று இழுத்தாள். இந்த உலகத்துல யாருதான் புரணி பேசல? ஏன் நானும் நீயும் கூட ஏதோ ஒரு கட்டத்துல புரணி பேசித்தான் இருப்போம். அதுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்? அவங்க என்னமோ பேசிட்டு போறாங்க, நீ பாட்டுக்கு வீட்டுல இருக்க வேண்டியது தானே என்றான். அவசரப்படுத்தாதீங்க, நான் யாரையும் குறை சொல்லல. இந்த பக்கத்து வீட்டு அம்மா என்கிட்ட வந்து அடுத்த வீட்டம்மாவை பத்தி குறை சொல்றது, அடுத்த வீட்டம்மா இந்த பக்கத்து வீட்டம்மாவை பத்தி குறை சொல்றது, அப்புறம் நீ என்ன சொல்ற, நான் சொல்றது கரெக்டு தானே அப்படின்னு கேக்குறாங்க. எனக்கு பயமா இருக்குங்க. நான் ஏதாவது சொல்லிட்டேன்னா இதை அடுத்த வீட்டுல இல்ல அக்கம் பக்கம் சொல்லி நமக்கு விரோதத்தை கொண்டு வந்துருவாங்களோன்னு பயமா இருக்குங்க. அது மட்டும் இல்ல, சும்மா யாராவது ஒருத்தர் வந்து காஃபி பொடி இருக்கா, என்ன இருக்கா, கொஞ்சம் கொடு அப்படின்னு நச்சரிச்சுக்கிட்டே இருக்காங்கங்க என்றாள் கார்த்திகா. ரமேஷ் கொஞ்சம் சத்தமாகவே சிரித்தான். கார்த்திகா, நீ நம்ம ஊர் பட்டிக்காட்டுல பிறந்து வளர்ந்துருக்க, நான் நம்ம ஊரை விட்டு எங்க அப்பா காலத்திலேயே இங்க வந்துட்டேன். இதெல்லாம் இங்க சகஜம். ஒருத்தரை பத்தி ஒருத்தர் குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன் நம்ம சொந்தத்துல மட்டும் இந்த பழக்கம் இல்லையா? அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். கொடுக்கல் வாங்கல் எல்லா இடத்துலயும் இருக்கும். இருந்தா கொடு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடு, அவ்வளவுதானே என்றான் ரமேஷ். என்னமோ போங்க என்று அழுத்து கொண்டே இரவு சமையல் செய்ய சமையலறைக்குள் சென்றாள். அவள் போனதும், அப்பப்பா ஒரு இடத்துல வசிக்கணும்னா எவ்வளோ கஷ்டப்பட வேண்டி இருக்குது என்று மனதிற்குள் நினைத்து கொண்டிருந்தவன் வாசலில் யாரோ நிற்பதை பார்த்தான். 4-5 இளைஞர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். வணக்கம், நாங்க இந்த ஏரியாவில் நட்பணி இயக்கம் ஒன்று வச்சு நடத்திட்டு வர்றோம். வருஷா வருஷம் இந்த ஏரியாவில் விளையாட்டு போட்டி, கலை நிகழ்ச்சி எல்லாம் நடத்திட்டு வர்றோம். அடுத்து என்ன கேட்பார்கள் என்பதை உணர்ந்திருந்த ரமேஷ், என்னால 100 ரூபாய் தான் கொடுக்க முடியும், அதுவும் அடுத்த வாரம் தான் கொடுப்பேன், என்ன சொல்றீங்க என்று கேட்டான். இவன் இப்படி பட்டென்று போட்டுடைப்பான் என்று எதிர்பார்க்காதவர்கள் சரி என்று சொல்வதா இல்லை என்று சொல்வதா என்று தடுமாறினார்கள். இறுதியாக, சரிங்க, ரசீதை இப்போவே போட்டுடலாமா என்று கேட்டனர். இல்ல இல்ல, நான் பணம் கொடுத்துட்டு வாங்கிக்கிறேன் என்றான் ரமேஷ். அதற்கு அடுத்த வாரம் அவர்கள் தெருவில் கோயில் திருவிழா என்று மற்றொரு கோஷ்டி வந்தனர். அவர்களுக்கும் பணம் கொடுக்க வேண்டியிருந்தது. அடுத்ததாக வேறொரு குழு மற்றொரு தெய்வத்துக்கு விழா எடுக்க வந்து பணம் கேட்டனர். ரமேஷ் மிகவும் கோபமடைந்தான். அதற்குள் கார்த்திகா கணவனது கோபத்தை எப்படியோ உணர்ந்து கொண்டவள் சட்டென்று உள்ளே வந்து பணம் கொண்டு வந்து கொடுத்து ரசீதை வாங்கி சென்றாள். உண்மையிலேயே இந்த பணம் எல்லாம் இதுக்குத்தானா என்ற அவனின் கேள்வியை எதிர்கொண்ட கார்த்திகா, அதனால என்னங்க, தெய்வத்து பேரை சொல்லி வாங்குறாங்க, நாம என்ன செய்ய முடியும் என்றாள். இவனுக்கே இப்பொழுது இந்த ஏரியாவில் இருக்க மனக்கசப்பாக இருந்தது. சீக்கிரம் வேறு இடத்திற்கு மாறிவிட வேண்டும் என்று முடிவெடுத்தான். அலுவலகத்தில் நிறைய பேரிடம் சொல்லியிருந்தான். அன்று ஞாயிற்றுக்கிழமை மெதுவாக எழலாம் என்று படுத்திருந்தார்கள் இருவரும். கதவை தட்டும் சத்தம் கேட்டவுடன், யார் இது இந்த நேரத்தில் என்று சலிப்புடன் கதவை திறந்தான். வெளியே 4-5 பெண்கள் நின்று கொண்டிருக்கவும் சட்டென வாங்க வாங்க என்று அழைத்துவிட்டு உள்ளே சென்று சட்டையை அணிந்து கொண்டான். அதற்குள் சத்தம் கேட்டு வெளியே வந்த கார்த்திகா அக்கம் பக்கம் இருக்கும் வீட்டு பெண்கள் ஒன்றாய் வந்திருப்பதை பார்த்து ஆச்சரியத்துடன் வாங்கக்கா என்று சொன்னவள் அவர்களை உட்கார சொன்னாள். அதெல்லாம் வேண்டாம் கார்த்திகா, உனக்கு நாங்க எல்லாரும் சேர்ந்து வளைகாப்பு சாப்பாடு செஞ்சு போடுறதுக்கு முடிவு பண்ணியிருக்கோம். ஆளுக்கு ஒரு வீட்டுல இருந்து கலவை சாதம் ரெடி பண்ணி கொண்டு வந்துருவோம். ஸ்வீட்டுக்கு 2 வீட்டுக்கு ஏற்பாடு பண்ண போயிருக்காங்க. நீங்க 2 பேரும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னு எங்கேயாவது கிளம்பிடக்கூடாது இல்லையா? அதுக்கு தான் சொல்ல வந்திருக்கோம். 9 மணிக்குள்ள வந்துடுவோம். 2 பேரும் வீட்டுல எதுவும் சமைக்க வேண்டாம், புரிஞ்சுதா என்று சொல்லிவிட்டு கிளம்பினார்கள். ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தார்கள் ரமேஷும் கார்த்திகாவும். ரமேஷின் வீட்டில் காலையும் மதியமும் அக்கம் பக்கத்து வீட்டு சாப்பாடும் ஸ்வீட்டும் சாப்பிட்டார்கள். இவர்கள் இருவரும் வந்தவர்களை வெறும் கையில் அனுப்பாமல் அவர்களுக்கு காஃபி பலகாரம் கொடுத்து கையில் ஒரு ஜாக்கெட் துணியையும் கொடுத்து கௌரவமாய் அனுப்பி வைத்தார்கள். இதற்காக ரமேஷ் நேரத்திற்கே கடை வீதிக்கு கிளம்பி கடை கடையாய் ஏறி துணிகளை வாங்கி வந்திருந்தான். இப்பொழுதெல்லாம் கார்த்திகாவும் ரமேஷும் வீடு மாறுவதை பற்றி யோசிப்பதில்லை. அவர்களும் எல்லா நல்லது கெட்டதுகளிலும் கலந்து கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். கார்த்திகா பிரசவம் முடிந்து கையில் குழந்தையுடன் வரும் வரை ரமேஷை தங்கள் சகோதரனாய் பார்த்து கொண்டார்கள் அக்கம் பக்கத்து வீட்டு பெண்கள். இப்பொழுது இவர்களின் புரணி பேச்சு கார்த்திகாவிற்கு மிகவும் சாதாரணமாக போய்விட்டது.
இந்த மாதிரி சம்பவங்கள் உங்க வாழ்க்கையிலேயோ அல்லது உங்கள் நண்பர்களுடைய வாழ்க்கையிலேயோ நீங்க கட்டாயம் பார்த்திருக்க கூடும். இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.